ராமமோகன் ராவ் அறையில் ஐந்து மணி நேரம் நடந்த அதிரடி ரெய்டு, சிக்கியது என்ன? தமிழக தலைமை செயலாளர் ராமமோகன் ராவ் அறையில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் முதல் இரவு வரை ஐந்து மணி நேரம் இடைவிடாமல் நடந்த அதிரடி IT raid கோட்டை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் அவரின் அறை அமைந்துள்ள இரண்டாம் தளத்தில் உள்ள மற்ற செயலாளர்களின் அறைகளிலும் பதற்றம் நிலவியது. சென்னை அண்ணா நகரில் உள்ள ராமமோகன் ராவ் வீட்டில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை முதல் நடத்தப்பட்ட வருமான வரித்துறையினரின் சோதனை நாடு முழுக்க அதிகாரிகள் வட்டாரத்தில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. மேலும் தலைமை செயலாளர் மகன் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டிலும் ஐடி சோதனை நடந்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியிருந்தது. தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் தமிழகத்துக்கு புதிய தலைமைச் செயலர் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் இந்த ரெய்டு தமிழகத்திற்கு பெரும் தலைக்குனிவு என்றும் கூறியிருந்தனர். எழுபத்தி ஆறு ஆண்டுகால தலைமை செயலக வரலாற்றில் முதல் ரெய்டு. தமிழக அரசின் எழுபத்தாறு ஆண்டுகால தலைமை செயலக வரலாற்றில் தலைமை செயலாளரின் அறையில் வருமான வரி சோதனை நடந்தது இதுவே முதல் முறை. நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பிரிட்டிஷாரால் தமிழகத்தில் தலைமை செயலாளர் பொறுப்பு உண்டாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு S V Ramamurthy I C S தமிழகத்தின் முதல் தலைமை செயலாளராக பதவியேற்றார். அவரை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மாநிலத்தின் தலைமை செயலாளராக பதவியில் அமர்த்தப்பட்டனர். வருமான வரித்துறையின் சோதனையில் சிக்கிய ராமமோகன் ராவ் தமிழகத்தின் நாற்பத்தி நான்காவது தலைமை செயலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. சோதனையில் சிக்கியது என்ன? ராமமோகன் ராவ் அறையில் ஐடி அதிகாரிகள் பல முக்கிய ஆவணங்கள் மற்றும் அவர் பயன்படுத்திய கணினிகள் ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளனர். மேலும் போன் அழைப்புகள், கோப்புகள் ஆகியவற்றையும் ஐடி அதிகாரிகள் தீவிரமாக ஆராய்ந்துள்ளனர். புதன் பிற்பகல் இரண்டு இருபது மணி அளவில் பனிரெண்டு ஐடி அதிகாரிகள் மூன்று கார்களில் தலைமை செயலகத்தின் ஆறாவது நுழைவு வாயில் வழியாக உள்ளே வந்தனர். இரண்டாம் தளத்திற்கு லிப்ட் மூலம் சென்ற அவர்கள் அதிரடியாக ராமமோகன் ராவ் அறையில் நுழைந்தனர். இரவு ஏழு முப்பது மணி வரையில் தீவிர சோதனை நடத்தினர். அவர்களின் பாதுகாப்புக்கு துணை ராணுவ படையினரும் உடன் வந்திருந்தனர். ராமமோகன் ராவ் அறையில் இருந்த கணினிகள் மற்றும் முக்கிய ஆவணங்கள், கோப்புகள் ஆகியவற்றை அதிகாரிகள் எடுத்துக்கொண்டனர். தமிழக அரசின் மற்ற துறைகளில் அவருக்கு வணிக ரீதியான தொடர்புகள் இருந்தனவா, அவற்றின் மூலம் ஏதேனும் அவர் ஆதாயம் அடைந்தாரா எனவும் கோப்புகள் மூலம் ஆராய்ந்தனர். அறையில் இருந்த பல நூறு பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் ஸ்கேன் செய்து கையோடு எடுத்துச் சென்றனர். சோதனை நடைபெற்ற நேரத்தில் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனது அறையில் இருந்தார். காலை பதினொன்று மணியளவில் தலைமை செயலகம் வந்த அவர் மாலை நான்கு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு தமது இல்லம் சென்றார். சோதனை குறித்த தகவல் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. எந்த உணர்வையும் வெளிப்படுத்தாமல் அமைதியாக தகவலை அவர் கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர் அறைக்குள் இருந்த நேரத்தில் அடுத்த நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்றும், இதில் தமிழக அரசு சார்பில் என்ன செய்ய வேண்டும் என்றும், புதிய தலைமை செயலாளர் பதவிக்கு யாரை நியமிப்பது என்பது குறித்தும் நெருங்கிய அதிகாரிகளுடன் தீவிரமாக ஆலோசனை செய்தார் என்றும் தகவல்கள் கூறுகின்றன. அதேபோல முதல்வரின் செயலாளர்களும் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இந்த அதிரடி ரெய்டு கோட்டையில் உள்ள தலைமை செயலக ஊழியர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பினை உண்டாக்கியது. என்ன நடக்கிறது என்பதை தொலைக்காட்சிகள், இணையதளங்கள் மூலம் அவ்வப்போது அறிந்து கொண்டும் கூட்டம் கூட்டமாக ஆங்காங்கே கூடி விவாதித்த வண்ணம் இருந்தனர்.